அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலக இயக்கத்திற்காக வேண்டி இறைவன் இங்கே பல்வேறு இயற்கை வளங்களையும் நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று நம்புகிறோம். மலைகளிலிருந்து எடுத்துக்கொண்டால் மலைகளிலே இருந்து பெருக்கெடுத்து வரக்கூடிய நதிகள், அவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நீர்வளத்தோடு கூடிய ஏனைய வளங்கள், அந்த மலையிலிருந்தே பெறக்கூடிய தாது பொருட்கள், கனிம வளங்கள், இப்படி ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு பார்த்தால் மலைகளிலிருந்தும் மண்வளத்தாலும், மண்வளம் என்று எடுத்துக்கொண்டால் இங்கே விளைவிக்கக்கூடிய அத்தனை உணவுப் பொருட்களும் மண்ணை சார்ந்ததாகத்தான் இருக்கின்றன. அவற்றை கொண்டுதான் நம்முடைய அடிப்படை தேவையான உணவு தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளுகிறோம். அதே அளவில் நீர்வளத்தையும் இறைவன் பல்வேறு நிலைகளிலே ஆற்றிலிருந்து காட்டாறு போலே மலைகளிலிருந்து தொடங்கி இந்த நதியானது பெருக்கெடுத்து ஓடி வந்து பல இடங்களிலும் ஏரிகளாகவும் குளங்களாகவும் கண்மாய்களாகவும் பெருகி அதனுடைய உபரி நீர் போய் கடலிலே சேரும் அளவிலும் மிகப்பெரியதான ஒரு யாத்திரையை நமக்காக நடத்தி கொண்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு அளவிலும் இறைவன் நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் இயற்கை வளங்களாக கொடுத்திருக்கிறான். மனித சமுதாயத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே அவனுக்கான தேவைகளை பூர்த்தி செய்பவை இயற்கை வளங்களாகத்தான் இருக்கின்றன. இன்று எத்தனையும் நாம் அறிவியல் தொழில்நுட்பத்தில் முன்னேறி நமக்கு தேவையானவற்றையெல்லாம் பல்வேறு கருவிகளாக வடிவமைத்து கொண்டு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு வாகன வசதிகள், போதிய வேலைகளையெல்லாம் வீட்டிலே செய்வதற்கு பல்வேறு உபகரணங்கள், பணியிடத்திலே நம்முடைய பணியிலே பெரும்பான்மையை எடுத்துச் செய்வதற்கு கணினி தொடக்கமாக பல்வேறு கருவிகள் என்றிப்படி தொடங்கி சாமானியன் ஒருவனுடைய வாழ்க்கையிலிருந்து இப்படிப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளின் மூலமாக வாழ்க்கை தரம் உயர்ந்ததென்றும் வாழ்க்கையிலே பளு குறைந்ததென்றும் அதன் மூலமாக மனிதர்களினுடைய படைப்பு திறன் அதிகரித்திருப்பதையும் பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளுகிறோம். ஆனால் இந்த வசதி வாய்ப்பு இவைகளெல்லாம் அறிந்தும் அறியாமலும் பக்க விளைவாக இங்கே பல்வேறு திடக்கழிவுகளை பல்வேறு வகையான மாசு உற்பத்திக்கு காரணமாக இருப்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு நாம் வாகனங்களை இருசக்கர வாகனத்திலிருந்து தொடங்கி பல அளவிலான வாகனங்களை வடிவமைத்து கொண்டு அவற்றின் மூலமாக உலகின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதியை சில மணி நேரங்களிலேயே சென்றடையக்கூடிய அளவிற்கு நம்மிடையே தொழில்நுட்ப வளர்ச்சி பாராட்டத்தக்க விதமாக ஏற்பட்டிருக்கிறது.
நியாயம்தான். ஆயினும் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோலே வடிவமைக்கப்படும் வாகனங்கள் அவற்றின் உற்பத்தி பெருக்கத்தாலே நகரங்களிலெல்லாம் அந்த வாகனங்கள் அதிகப்படியாக உபயோகப்படுத்தப்படுவதாலும் அவற்றின் தேவை கருதி அதிக அளவில் அவை வடிவமைக்கப்பட்டு தொழிற்சாலைகளிலிருந்து அவை பெறுவதன் மூலமாகவும் மாசு பல்வேறு வகையிலே, அதிலும் குறிப்பாக காற்று மாசடைதல் என்பதிலிருந்து தொடங்கி பல ஆண்டுகள் ஆகி அந்த வண்டி இனி பயனற்றதாய் போகும்போது அதை எப்படி நாம் இங்கிருந்து அப்புறப்படுத்தப் போகிறோம், அதனுடைய உதிரி பாகங்களையெல்லாம் உதிர்த்த பிறகும் கூட அதிலே எஞ்சி இருக்கக்கூடிய பயனற்றதான பாகங்களையெல்லாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து பெரிய அளவிலே நாம் சிந்திக்க வேண்டிய காலச்சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மக்கக்கூடிய குப்பை என்றும் மக்காத குப்பை என்றும் நாம் பயன்படுத்தி அதன் பிறகு எஞ்சியிருக்கக்கூடிய பகுதிகளை, கழிவுகளை மக்கும் தன்மையுடையன, மக்காத குப்பை என்றும் இரு வகையாக பிரிக்கிறோம். இதை தாண்டி மருத்துவ குப்பை என்றும் ஆபத்து தரக்கூடியதான கூர்மையான பொருட்களாலான குப்பை என்றும் இன்னும் அவை பல நிலைகளிலே தரவு பிரிக்கப்படுகின்றன. மக்கும் குப்பைகளாலே அதிக அளவில் ஆபத்து இல்லை. ஏனென்றால் அதிகபட்சமாக அவற்றை நாம் மண்ணிலே இட்டாலும் கூட அது சில நாட்களிலேயே மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களாலே கிருமிகளாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு உண்டு முடித்து நிலத்திற்கே அது மீண்டும் உரமாய் போகும்படியான ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அவை தீர்க்கப்படுகின்றன. ஆனால் நெகிழி தொடக்கமான மக்காத குப்பைகள், மக்காத என்று சொன்னால் அது தன் தன்மை மாறி மக்கிப்போய் மண்ணோடு மண்ணாய் மாறுவதற்கு சில நூற்றாண்டுகள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் நெகிழி குறைந்தபட்சம் 500 ஆண்டுகள் ஆகலாம் என்றும் அதைவிட அதிக ஆண்டுகள் கழித்து மக்கக்கூடிய தன்மையோடு கூடிய நெகிழி வகைகள் பயன்பாட்டில் இருக்கின்றன என்றும் திடுக்கிடும் விதமாக சில தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஒவ்வொரு வளர்ந்த நாடும் தன் அளவிலே தன் நாட்டு மக்கள் பயன்படுத்தி எஞ்சி மிச்சமாக விழக்கூடிய கழிவுகளின் கணக்கை எடுத்துக்கொண்டு பார்த்தால், உதாரணத்திற்கு அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடாக வளர்ந்த நாடாக அறியப்படும் அந்த நாட்டிலே ஒவ்வொரு ஆண்டும் வெளியேற்றப்படும் அலுமினியத்தால் ஆன குவளைகள், குளிர்பானம் பருகக்கூடிய குவளைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்தால் பூமியிலிருந்து தொடங்கி நிலவு வரையில், சந்திரன் வரையில் சென்று மீண்டும் வரலாமாம். அது கூட ஓரிரு முறை இல்லை, இதுபோல் பூமியிலிருந்து சந்திரன் வரையில் இருக்கும் தூரத்தை 20 முறை சென்று கடக்கும் அளவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் அங்கே அலுமினியத்தாலான குவளைகள் தூக்கி எறியப்படுகின்றன. இப்படி தொடங்கி மின்சார கழிவு, கணினி முதலிய மென்பொருள்களால் வரக்கூடிய கழிவு, இவற்றை என்ன செய்வதென்று அறிய முடியாத அளவிற்கு, அவற்றை எந்த இடத்தில் கொண்டு போய் எப்படி கரைப்பது என்று தெரிய முடியாத அளவிற்கு உலக நாடுகளெல்லாம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திற்கான கேள்வியாக இதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் கடந்த சில பத்தாண்டுகளாக மனிதர்கள் தங்கள் பயன்படுத்தியது போக எஞ்சி இருக்கக்கூடிய இது போன்ற கருவிகளை, பகுதிகளை மிகவும் பொறுப்பான முறையிலே மறுசுழற்சிக்கு உட்படுத்தினால் இந்த ஆபத்து ஓரளவில் குறையும் என்று அறிவியலாளர்களாலும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாலும் அறியப்பட்டு இது அரசாங்கத்திற்கும் வலியுறுத்தப்பட்ட அளவில் உலக நாடுகளுக்கு இவற்றை குறித்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார்கள். உதாரணத்திற்கு நாம் ஒருவர் நம்முடைய வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு செல்வதற்கு ஒரு மகிழுந்தை பயன்படுத்தினால், 4 சக்கர வாகனத்தில் செல்வதென்றால் அது ஒருவருக்காக வேண்டி அதனால் பெறக்கூடிய மாசு. அதை குறைப்பதற்கு நம் வீட்டின் அருகிலேயே இருந்து அதே பகுதிக்கு செல்லக்கூடிய இன்னும் சிலரையும் அழைத்து கொண்டு போனால் ஒருவரால் ஏற்படக்கூடிய மாசு இன்னும் 4 பேராலே பிரித்து கொள்ளப்படுகிறது. அதுபோலே திடக்கழிவுகள் மக்கக்கூடியவை, மக்காதவைகள் என்று பொறுப்போடு கூட இவற்றை நாம் பிரித்து வெளியேற்றும் பட்சத்தில் அதில் எதை மறுசுழற்சி செய்ய முடியுமோ அதை மறுசுழற்சி செய்யும் அளவிற்கு நமக்கு வாய்ப்புகளை விழிப்புணர்ச்சியின் மூலமாகவும் ஏற்படுத்தி வருகிறார்கள். இதற்காக வேண்டி குளோபல் ரீசைக்ளிங் ஃபவுண்டேஷன், அதாவது உலக அளவிலான மறுசுழற்சிக்கான நிறுவனமாக அறியப்படும் நிறுவனம், ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 18ஆம் தேதியை உலக மறுசுழற்சிக்கான தினமாக எல்லோரும் முன்வந்து கொண்டாட வேண்டும். அன்றைய தினம் மக்கள் தத்தம் வீட்டிலிருந்து வெளியேற்றக்கூடிய கழிவுகளை பிரித்து, தரம் பிரித்து வெளியேற்ற வேண்டியதின் அவசியத்தையும், அதே நேரத்தில் அதிலே எதையெல்லாம் மறுசுழற்சி செய்யலாமோ அதை அரசாங்கமும் தன்னார்வல நிறுவனங்களும் முன்வந்து மறுசுழற்சி செய்வதற்கான ஏற்பாடுகளிலே, திட்டங்களிலே ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றார்கள். கண்ணாடியால் ஆன பொருட்கள் முதலியவற்றை மறுபடியும் மறுசுழற்சிக்கு பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. அதனால் அவற்றை தனியாக நாம் சேகரித்து அதை சுத்தம் செய்வதற்கென்றே ஏற்படுத்தப்பட்டிருக்கும் தொழிற்சாலைகளுக்கு அனுப்பி வைத்தால் அவர்கள் அதை சுத்தம் செய்து மறுபடியும் மறுசுழற்சிக்குள்ளே அதை கொண்டு வந்து மீண்டும் அதை பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். இப்படி தொடங்கி ஒவ்வொரு நிலையாக நாம் எந்தெந்த பொருட்களையெல்லாம் மீண்டும் பயன்படுத்த முடியுமோ அதை நாமாக முன்வந்து மீண்டும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் அதை நாம் மறுசுழற்சி வளையத்திற்குள் கொண்டு வராமல் விட்டுவிட்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை காலத்தில், ஒரு ஆயுசு காலத்திலே நாம் இழக்கக்கூடிய வளங்கள் அது ஒரு பக்கத்தில் அதிகரித்து கொண்டே போகும். காரணம் என்னவென்றால், இப்படி வெளியேற்றப்படும் கழிவுகள் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வளங்களினூடே போய் அவற்றை மாசுபடுத்தி அந்த வளங்களால் நமக்கு நன்மை ஏற்படாத வண்ணத்தில் அவை தடை செய்து விடுகின்றன.
அதனால்தான் இன்றைய காலச்சூழலிலே தொழிற்சாலைகள், குறிப்பாக மென்பொருள் சார்ந்து பணி செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களிலே இந்த மறுசுழற்சி, அதாவது ரீசைக்ளிங் என்பதை முக்கியமான ஒரு அங்கமாக முன்னிறுத்தி அதிலே பணி செய்யக்கூடியவர்களுக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை தெரியப்படுத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நெகிழிப்பைகள், அதை எந்த அளவிலே நாம் மறுசுழற்சிக்கு ஆட்படுத்த முடியும் என்பதை குறித்து நிறையவே சிந்திக்க வேண்டி இருக்கிறது. மனிதன் ஆரம்ப காலத்திலே இயற்கை வளங்களை மட்டும் சேகரித்து வாழ்ந்து வந்த வரையிலும் தெரிந்தும் தெரியாமலும் கூட அவன் பயன்படுத்தி வந்த எல்லா பொருட்களுமே நீண்ட காலத்திற்கு பயன் தரக்கூடியதாக இருந்தன. உதாரணத்திற்கு அந்த காலத்தில் வீட்டு உபயோகப் பொருட்களாக நாம் பயன்படுத்தக்கூடிய மேஜை, நாற்காலி, கட்டில் முதலியவற்றையெல்லாம் சர்வசாதாரணமாக நூறாண்டுகள் தாண்டியும் நாம் பயன்படுத்தி வருவோம். அதே போலே அவன் தினமும் தனக்கானவற்றை சேகரித்து கொண்டபோது இயற்கையிலிருந்து பெறப்பட்டவற்றை கொண்டு இயற்கை சார்ந்தே வாழ்ந்தபடியால் அங்கிருந்து வெளியேற்றப்படும் குப்பைகளெல்லாம் வீட்டின் பின்புறத்திலே தோட்டத்தில் ஒரு மூலையிலே குவிக்கப்படும். அவை பெரும்பாலும் மக்கும் குப்பையானபடியாலே தோட்டத்தில் வளர்க்கப்பட்ட செடிகளுக்கும் கொடிகளுக்கும் இவையே உரமாகவும் போய்விட்டன. அதனால்தான் வர்னாக்குலர் லைஃப் ஸ்டைல், அதாவது அந்த பகுதிகளிலே இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறை, இவற்றை முன்னிறுத்தி நம் அளவிலே அந்தந்த நாட்டின் பகுதிகளில் இதுபோன்ற ஒரு வாழ்க்கை முறை இருந்து வந்தது. ஆனால் உலகமயமாக்கல், இங்கே ஏற்பட்ட பல்வேறு அரசியல் கலாச்சார மாற்றங்கள், இங்கே ஏற்பட்ட அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவற்றாலே இன்றைக்கு நாம் இதுபோன்ற பொருட்களை உபயோகப்படுத்துவதை வேண்டாம் என்று சொல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மறுசுழற்சியை தவிர இது ஏற்படுத்தக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மையே நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு வேறு வழி இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதனால் மக்களிடையே, குறிப்பாக குழந்தைகளிடமும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களிடமும் இது குறித்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். காரணம், அவர்கள்தான் நாளைய எதிர்காலமாக இருக்கிறார்கள். அவருக்கு சின்ன வயசிலேயே இதனுடைய முக்கியத்துவத்தை அறிவுறுத்தி இதன் மூலமாக பெறக்கூடிய நிலை இடர்பாடு, நாம் அடுத்து சந்திக்கவிருக்கும் ஆபத்து முதலியவற்றை விழிப்புணர்ச்சியாக ஏற்படுத்தி கொடுத்தால்தான் இதிலிருந்து நாம் விடுபடவே முடியும். இல்லாமல் போனால் இது பெரிய அளவிலே மனித சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கே தடைக்கல் போலே அமைந்துவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அந்த அளவில் மறுசுழற்சிக்கான முக்கியத்துவத்தை உணரும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 18ஆம் தேதி உலக நாடுகளெல்லாம் முன்வந்து அரசாங்கமும் அரசு சார்ந்த சாராத நிறுவனங்கள் எல்லோரும் முன்வந்து மக்களிடையே மறுசுழற்சியினுடைய முக்கியத்துவத்தையும் அதால் நாம் அடையக்கூடிய பலன்களையும் அதை செய்வதற்கான வழிமுறைகளையும் வலியுறுத்தி வருகிறார்கள்.
அதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டிற்கான சிறப்பான ஒரு கருதுபொருள் அந்த ஆண்டிற்கான கருப்பொருளாக அறிவிக்கப்பட்டு அது சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதும் அந்த துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் தொண்டாற்றக்கூடியவர்களை அன்றைய தினம் கண்டடைந்து அவர்களுக்கு விருது கொடுத்து ஊக்குவிக்கும் விதமாகவும் இந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அந்த அளவில் இந்த மறுசுழற்சி என்ற ஒரு தத்துவத்தை வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொண்டு வருங்காலங்களிலே நாம் எந்த ஒரு பொருளை வாங்கும் போதும் இதன் மறுசுழற்சி எத்தகையதாக இருக்கும், இதால் நமக்கு மாசு கட்டுப்பாட்டிற்கு வழியுண்டா, இது அடுத்து வரும் என் சந்ததியினருக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாத ஒரு உலகத்தை ஏற்படுத்தி தருமா என்ற எண்ணத்தோடே அந்த பொருட்களை வாங்குவோம். மறுசுழற்சி செய்யக்கூடிய அந்த அமைப்பை நம் வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்ள முனைவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.